IPL cricket வரலாற்றிலேயே அதிக பவுண்டரி அடிச்ச வீரர்களோட விவரங்களை இன்னைக்கு வீடியோல பார்க்கலாம். கிரிக்கெட்ல சிக்ஸ்ங்கிறது தான் நிறைய பேருக்கு பிடிக்கும். அந்த சிக்ஸை யாரு அதிகம் அடிச்சிருக்காங்கன்னு தான் நிறைய பேசிக்குவாங்க. ஆனா கிரிக்கெட்ல உண்மையான கிரேட் ஷாட்னு சொல்லணும்னா அது பவுண்டரிகளை சாதுரியமா அடிக்கிறது தான். அந்த வகையில இன்னைக்கு IPL cricket வரலாற்றுல அதிக பவுண்டரி அடிச்ச வீரர்களோட விவரங்களை பார்க்கலாம். முதலாவது இடத்துல இருக்கிறது நம்ம இந்திய அணியோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனா கலக்கிய மற்றும் சிறந்த வீரரான ஷிகர் தவான். இவர் IPL கிரிக்கெட்ல 768 பவுண்டரிகளை அடிச்சிருக்காரு. ரெண்டாவது இடத்துல இவர் இல்லாத கிரிக்கெட் ரெக்கார்டே இல்லைன்னு தாங்க சொல்லணும். ஆமாங்க, அதான் நம்ம கிங் கோலி. இவர் IPL cricket வரலாற்றுல 705 பவுண்டரிகளை அடிச்சிருக்காரு. மூணாவது இடத்துல இருக்கிறது ஆஸ்திரேலியா அணியோட அதிரடி வீரர், இந்திய ரசிகர்கள் புஷ்பான்னு அதிகமா நேசிக்கக்கூடிய டேவிட் வார்னர். இவர் IPL cricket வரலாற்றுல 663 பவுண்டரிகளை அடிச்சிருக்காரு. நான்காவது இடத்துல இருக்கிறது நம்ம இந்திய அணியோட அதிரடி வீரர் மற்றும் சிக்ஸர் கிங்கான ரோஹித் சர்மா தாங்க. இவர் IPL cricket வரலாற்றுல 599 பவுண்டரிகளை அடிச்சிருக்காரு. அஞ்சாவது இடத்துல இருக்கிறது யாருன்னா இவரை நம்ம மிஸ்டர் IPLனு தான் சொல்லணும். ஏன்னா IPL கிரிக்கெட்ல அத்தனை சாதனையும் இவர்கிட்ட இருக்கு. அவர்தான் நம்ம சின்ன தலை சுரேஷ் ரெய்னா. இவர் IPL cricket வரலாற்றுல 506 பவுண்டரிகளை அடிச்சிருக்காரு. இதே மாதிரி மேலும் பல சுவாரஸ்யமான கிரிக்கெட் தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா C1 sports Tamil மற்றும் Chithirai One Media follow பண்ணிக்கோங்க.